Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். மதிப்பும் மரியாதையும் அதிகப்படியாக விரும்பக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்குன்னு அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த சூரியன் அப்படிங்கிறது இந்த மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் ராசிக்கு ஒன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மீனராசி அன்பர்களுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து மறையிறது அப்படிங்கிற ஒரு நல்லது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து சூரியன் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க அப்படிங்கிற உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியாக சூரியன் வர்றதுனால அவர் எட்டாம் இடத்துக்கு செல்றது அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பாராத வந்து யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆறாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் சரி, எட்டாம் இடத்துல வந்து சூரியன் சஞ்சரிக்கும் சரி, ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் சூரிய திசை சூரிய புத்தி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வேலையில் இருக்கக்கூடியீங்க அப்படின்னா நல்லா உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா பாராட்டுகளும் நீங்கள் எதிர்பாராத வந்து திருப்பங்களும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக இருக்குது. பொதுவாகவே வந்து மறைவு ஸ்தானாதிபதிகளை வந்து அவங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஆகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதிர்பாராத வகையில் வந்து முன்னேற்றம் வந்து வரக்கூடிய வாய்ப்பில் இருக்குது. நீங்கள் வேலைக்கு வந்து எப்பயும் போல் நார்மலாக போவீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அந் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார் அதாவது நீங்கள் இந்த வேலையெல்லாம் முடிக்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த வேலையெல்லாம் அன்றைக்கி முடிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரியான வந்து எதிர்பாராத திருப்பு முனைகள்லாம் நீங்கள் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு போகிறாரு. ஸோ ஏழாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது ஸோ அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிற ஏழாம் இடத்த அதிபதியோட ப ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை பரிவர்த்தனை ஆகுது ஓரளவு உங்களுக்கு நல்ல அமைப்பு. ஆனால் அதே சமயம் வந்து உங்கள் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் வந்து நீங்கள் அதிகப்படியாக வெளியில் வந்து யார்ட்டையும் பேசிக்கிடாதீங்க. முக்கியமாக உங்களோட அந்தரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதிகமாக வெளியே யார்ட்டையும் பேசாதீங்க. ஸோ அதுவே வந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளும் ஒரு சில மன கஷ்டங்களையும் முக்கியமாக குடும்பத்தில் வந்து குழப்பங்களையும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா உங்கள் ஜென்ம ராசியில் வந்து ஏற்கனவே செவ்வாய் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிற ரொம்ப சிறப்பான அமைப்பு கிடையாது. ஏன்னா பொதுவாக வந்து ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக முன்கோபம் ரொம்ப அதிகமாக வரும். முக்கியமாக அவசரம் அப்படிங்கிற எந்த ஒரு வேலையிலும் வந்து நீங்கள் நிதானம் இல்லாமல் ரொம்ப அவசரப்படுவீங்க. இந்த வேலை இன்றைக்கே முடிச்சாகணும், நாளைக்கே முடிச்சாகணும், எதிர் எனக்கு வந்து உடனே இந்த வேலையை நீங்கள் பண்ணி கொடுக்கணும். ஸோ அப்படி அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு வந்து அவசரம் அப்படிங்கிற கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டு நீங்கள் எதிர்பார்த்த இடத்த வந்து உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். முக்கியமாக வந்து இந்த காலகட்டம் இப்படி எடுத்துக்கும் முடிஞ்சளவு நீங்கள் வந்து சிக்கனமாக இருக்க வந்து அதிகப்படியாக முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களோட பேச்சு திறமையும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பேசி வந்து பல பல காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
அதுலேயும் குறிப்பாக சொன்னால் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு அப்படிங்கிற வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி எடுத்துக்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் கூட, முக்கியமாக வேலையாட்கள் மூலமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பத நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது ஜென்ம ராசிலேயும் வந்து செவ்வாய் சஞ்சரிக்கனால கணவன் அல்லது மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் ஒரு சில கசப்பான சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அதிகப்படியாக விட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தானே. உங்கள் ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து கணவன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி வழியில் மனைவி கிட்ட வந்து அதிகப்படியாக கோவப்படுவீங்க. ஸோ அதுவே வந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு உண்டான காரணங்களாக அமையலாம். ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து கொஞ்சம் முன்கோவத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா மீனராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒரு சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் அதிகப்படியாக தவிர்த்துக்கிடலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை அதிபதியாக இருக்கனால எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய புதன் அப்படிங்கிற பொதுவாக வந்து கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. ஆனால் அதே சமயம் வந்து இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்கள் ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கனால மீன ராசியில் இருக்கக்கூடிய மீன ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நீங்கள் வந்து கல்வியில் வந்து கொஞ்சம் அதிகப்படியான நாட்டம் எடுத்துக்க ரொம்ப நல்லது. இங்கே வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகப்படியான அக்கறை எடுத்துக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லும்போது உங்கள் ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்க அப்படிங்கிறது நீங்கள் வந்து இந்த காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் வந்து அதிகப்படியாக நேரத்தை வந்து செலவிடக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து முக்கியமாக பொறுப்புணர்ச்சி இல்லாத ஒரு சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந் பொறுப்புணர்ச்சி இல்லாதனால ஒரு சில பிரச்சனைகளை வந்து சந் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துல வந்து கிரகங்கள் அதிகமாக சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் வந்து உங்களோட அன்றாட கடமைகளை வந்து அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய நேரத்துக்குள்ளே முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்காது. அதை தவறும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துல வந்து கிரகங்கள் அதிகமாக செஞ்சிருக்கிறது. இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சில கெட்ட பெயர்களை வந்து சம்பாதிச்சு கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவு உங்களோட அன்றாட கடமைகளை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்த கிரகங்கள் அதிகமாக சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் உடல் நலத்திலையும் வந்து நீங்கள் அதிகப்படியான அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக ஜென்ம ராசியில் வந்து செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உடல் ரீதியாக வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான அக்கறை எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து நீங்கள் வண்டியில் வாகனங்களை செல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் உடல் உஷ்ணம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும், அதிகப்படியாக தலைவே தலைவலிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வரலாம். முக்கியமாக அந்த ப்ரெஷர் பிபி இருக்கக்கூடிய நபர்களை வந்து நீங்கள் வந்து உடல் நலத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் அதிகப்படியாக கோவப்படாதீங்க. ஸோ அதிகப்படியான கோவப்படுற அமைப்பு வந்து இந்த காலகட்டம் வந்து அதிகமாக இருக்கனால முடிஞ்சளவு வந்து பிரச்சனைகளை வந்து சுமூகமாக வந்து நீங்கள் வந்து சமாளிக்க பாருங்கள். மற்றபடி இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு அக்டோபர் இருபத்தி மூன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில சாதகமான சூழ்நிலைகள் நடக்கும். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நன்மைகளும் தீமைகளும் கலந்து நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக குடும்ப ரீதியாக குடும்பத்தில் மட்டும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா சொந்த தொழில் வந்து நல்லா ஒரு முன்னேற்றம் கூடிய ஒரு காலகட்டமாக தான் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் செஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். அது முக்கியமாக அந்த பத்தாம் இடத்துல செஞ்சுக்கிற குரு அப்படிங்கிற உங்கள் நான்காம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற ஒரு காலகட்டம் தான் அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிற கண்டிப்பாக செய்வார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசிக்கு பதினாறாம் இடத்து அதிபதியான சனி பகவான் அப்படிங்கிற பதினாறாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. அதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிற இந்த காலகட்டம் அப்படிங்கிற கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து கிரகங்கள் அதிகமாக சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து எந்த ஒரு செயல் செய்கிறா இருந்தாலும் சரி, முக்கியமாக இந்த ஐப்பசி மாதம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக தான் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது ஓரளவு வந்து நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக தான் கண்டிப்பாக இருக்குது. அன்பர்கள் யாரும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். மற்றபடி நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.